Tamil K S R channel இன்றைய பதிவு ஒரு சிறுகதை. அதாவது புத்தரும் அவருடைய சீடர்களும். ஒரு சமயம் புத்தரும் அவருடைய சீடர்களும் தாகத்துடன் இருந்தனர். அவர்கள் ஓர் ஏரியை அடைந்தார்கள். யாரோ சிலர் அப்போதுதான் தங்கள் துணிகளை சலவை செய்து இருந்ததால் தண்ணீர் கலங்கி சேறாக இருந்தது. புத்தர் தன் சீடர்களிடம், இம்மரத்தடியில் அமைதியாக சற்று நேரம் ஓய்வெடுப்போம் என்றார். அரை மணி நேரம் கழித்து சீடர்கள் ஏரியை உற்று பார்த்தபோது தண்ணீர் மிகவும் தெளிந்திருப்பதை கண்டனர். புத்தர் சீடர்களிடம், நீங்கள் தண்ணீரையும் சேற்றையும் அதன் போக்கிலேயே படிந்துவிட செய்துவிட்டீர்கள். உங்கள் மனமும் இதை போலதான். உங்கள் மன மனத்தை கலக்கும் செயல்களால் செயல்கள் நடைபெற்றால் சற்று நேரம் அமைதியாக இருங்கள். அவை மறைந்து அழிந்து விடும் விடும் வரை அமைதியாக இருந்துவிட்டு பின் உங்கள் முடிவுகளை சிந்தித்து எடுக்க வேண்டும் என்று தன் சீடர்களுக்கு அறிவுரை சொன்னார். புத்தரும் ஆயர்குலச் சிறுவனும் என்று சொல்லக்கூடிய ஒரு கதை பகுதியும் இருக்குது. அதாவது புத்தர் நடந்த களைப்பால் மயங்கி கீழே விழுந்தார். அப்பொழுது ஆடு மாடு மேய்க்கொண்டே ஆயர்குலச் சிறுவன் ஒருவன் வந்து அவருக்கு மயக்கத்தை தெளிவிப்பதற்காக தன் ஆட்டினுடைய மடியிலிருந்து பாலை கறந்து விட்டான். மயக்கம் தெளிந்தெழுந்த புத்தர் ஒரு பாத்திரத்தில் பாலை கொண்டு வா என்று சொன்னார். ஆனால் நான் தீண்டத்தகாதவன் என்று அந்த சிறுவன் சொல்ல, பிறப்பினால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, எல்லா உடலிலும் ஓடுகின்ற இரத்தம் சிவப்பு நிறமுடையதுதான். ஆகவே நீ ஒரு பாத்திரத்தில் பாலை கொண்டு வா. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் சொன்னதைப் போல புத்தர் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும், மனதினுடைய துன்பத்திற்கு காரணம் ஆசைதான் என்ற வழிமுறைகளை மக்களுக்கு போதித்தார். அவர் சொன்ன கொள்கைகளை பின்பற்றிய மதம் புத்த மதமாகும். நாமும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவோம். நன் வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.